Hi friends, welcome to Social Team Padhu channel. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நடக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? குக்கரை வந்து அடுப்பில் ஏற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு வரும் சவுண்டு வரும்னு பார்க்குறேன், சுத்தமாக சவுண்டு வரல. இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது, ஆனால் சைட்லலாம் வந்து ஸ்டீம் வெளியில் போகுது. இது என்னடா வம்பா போச்சு, அங்கங்கே சிலிண்டர் வெடிக்குது, டமால் டிமில்லாம் சொல்கிறாங்க. இந்த குக்கர் கிக்கர் வெடிச்சு கிடிச்சு வச்சிட போதுன்னு அது பக்கத்துலேயும் நிற்க முடியல, தூரையும் போக முடியல. சரி பொறுமையாக கரண்டியால் இல்லை கத்தியால் அந்த வெயிட்டை அப்படியே தூக்கி விடலாம் அப்படின்னு பார்த்துட்டு கத்தியை தேடி கொண்டு போய் வெயிட்டை தூக்கி விடலான்னு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். சைட்லலாம் கொப்பளிக்க ஆரம்பிச்சுது. ஓகே டன்னு, சவுண்டு எப்படியும் இப்போ வந்துடும், ரெண்டு சவுண்டு வந்துருச்சுன்னா போருன்ட்டு காத்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா அந்த நுரைச்சிக்கிட்டு வருது. அப்படி நுரைச்சிட்டு வருதுனாலே சவுண்டு வந்துருச்சுன்னு அர்த்தம். இது பார்த்தீங்களா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் இன்றைக்கி என்ன குக்கரில் செஞ்சுருக்கேன், சூப்பரான ஒரு விஷயந்தான் பண்ணியிருக்கேன். அது என்னங்கிறத அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.